இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் மீண்டும் இந்த செய்தியின் மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய மறையுரையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். சில சமயங்களில் அதிக எண்ணிக்கையிலும் சில சமயங்களில் குறைவான எண்ணிக்கையிலும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கேட்கின்ற உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். என்னுடைய செய்தி உங்களுக்கு பயனுள்ள செய்தியாக, இறை செய்தியாக இருந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். ஆம், அன்பிற்குரிய என் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் 27ஆம் ஞாயிறில் நுழைகின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நாம் நம்பிக்கையின் பிள்ளைகளாக இந்த உலகத்தில் தொடர்ந்து வாழ வேண்டும், அவநம்பிக்கையின் பிள்ளைகளாக அல்ல. நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர், நம்பாதவரோ உள்ளத்திலே நம்பிக்கையற்றவராய் இருப்பர் என்ற செய்தியை அடித்துச் சொல்வதை நாம் கேட்கலாம். அருள் சகோதரி குளோரியா சிசிலியா என்பவர் கொலம்பிய நாட்டிலே துறவற சபையை சார்ந்த ஒரு சகோதரி. 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி மத தீவிரவாதிகளால் அவர் கடத்தப்பட்டார். அவர் மட்டுமல்ல, அந்த கிராமத்தைச் சார்ந்த பலரும் கடத்தப்பட்டார்கள். அவ்வாறு கடத்தப்பட்டவர்களில் அங்கே ஒரு இளவயது பெண்ணை பிணைய கைதியாக அவர்கள் கடத்த நினைத்தார்கள். அவ்வாறு அந்த இளம் பெண்ணை கடத்த நினைத்த போது அந்த இளம் பெண்ணுடைய வாழ்க்கை என்னாகுமோ என்று அச்சமுற்ற இந்த துறவற சகோதரி முன்வந்து அந்த கடத்தல்காரர்களை நோக்கி, இந்த இளம் பெண்ணை விட்டுவிடுங்கள், அந்த இளம் பெண்ணுக்கு பதிலாக என்னை அழைத்து கொண்டு போங்கள், நான் உங்கள் பிணைய கைதியாக வருகிறேன் என்று தானாக முன்வந்து தன்னையே கையளித்தவர். இவர் பணி செய்த இடம் மாலி என்ற நாடு. அங்குதான் இவர் கடத்தப்பட்டார். இவரை சித்திரவதை செய்து கொன்று விட்டார்கள் என்று அந்த ஊர் மக்கள், அந்த நாட்டு மக்கள் நினைத்தார்கள். ஆனால் பல துன்பங்கள், பல போராட்டங்கள், பல வேதனைகள், பல நாட்கள் உயிரை இழந்து விடுவோமோ என்ற அச்சம் இருந்தாலும் எல்லா சூழ்நிலையிலும் அவர் தன்னை அழைத்த கடவுள் மீது நம்பிக்கை வைத்து அந்த போராட்டத்தை கடந்து வாழ்ந்து வந்தார். விளைவு, அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு அவர் விடுவிக்கப்பட்டார். அன்பிற்குரியவர், கடந்த 4 ஆண்டுகளாக அவர் பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளானார். ஆனால் அந்த நாட்களிலெல்லாம் அவர் தன் நம்பிக்கையை கொஞ்சம் கூட இழக்கவில்லை என்பதுதான் உண்மை.
இந்திய குருவானவர் டாம் உளுநலில் என்பவர் கேரள மாநிலத்தை சார்ந்த ஒரு குருவானவர். ஏமன் நாட்டிலே பணியாற்றிக் கொண்டிருந்த போது அங்கும் மத தீவிரவாதிகள் அவர் இருந்த இல்லத்திற்குள் புகுந்து அங்கிருந்த அருள் சகோதரிகளையும் மற்ற 12 பேரையும் சுட்டுக் கொன்றுவிட்டு அருள் தந்தை டாமை சிறைபிடித்துச் சென்றார்கள். 18 மாத கடின காலங்களை கடந்து அவர் விடுவிக்கப்பட்டார். அவ்வாறு விடுவிக்கப்பட்டவரை பேட்டி கண்டபோது அவர் கூறுகின்றார், இந்த வேதனை காலங்களில் என்னுடைய கிறிஸ்தவ விசுவாசம் இதிலிருந்து வெளியே வர உதவியது. துன்பங்கள் என் கண்முன் இருந்தன. அடுத்து என்ன நடக்குமோ, என்னை உயிரோடு விடுவார்களோ மாட்டார்களோ என்ற நிலை என் உள்ளத்திலே இருந்தது. மீண்டும் திரும்பி என் தாய்நாடு வருவேனா, என் குருத்துவ பணியை செய்வேனா, என் சொந்த மக்களை நான் பார்ப்பேனா என்ற நிலை ஒரு கேள்வி எனக்குள் எழுந்தது. இருந்தாலும் இறைவன் என்னை நிச்சயமாக காப்பார், இறைவன் என்னோடு இருக்கிறார், நான் தனியா இல்லை என்ற ஒரு உள் உணர்வுதான் என்னை வாழ வைத்து காப்பாற்றி மீண்டும் அழைத்து வந்தது என்று கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, என்னால் தினந்தோறும் திருப்பலி நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை அங்கே. ஆனாலும் தினந்தோறும் திருப்பலி வார்த்தைகளை, அந்த வசீகர வார்த்தைகளை என் உள்ளத்திற்குள் சொல்லிக் கொள்வேன். அது என் விசுவாசத்தை பலப்படுத்தியது. இதுபோன்று அன்பிற்குரியவர்களே, எத்தனையோ பேர் நம் மத்தியிலே வாழுகின்றவர்கள் பல துன்பங்களுக்கு மத்தியில் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டு சான்று பகர்ந்து கொண்டு இன்றும் நமக்கு நம்பிக்கையின் சாட்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைய மூன்று வாசகங்களும் நம்பிக்கை எப்படி மனித வாழ்க்கையில் செயல்படுகிறது என்பதை விளக்குகின்றது. புனித தாமஸ் அக்குவினாஸ் இவ்வாறு கூறுகின்றார், ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை இருக்குமானால் அவனுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. ஒருவனுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நாம் எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அதனை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், புரிந்து கொள்ள மாட்டான் என்கிறார். உண்மைதானே? இதனைத்தான் நம்முடைய கிராமப்புறங்களிலே இவ்வாறு கூறுவார்கள், வாதத்திற்கு மருந்து கொடுத்து அவனுக்கு சுகம் கொடுக்கலாம், ஆனால் பிடிவாதம் வாக்குவாதம் செய்கின்றவனுக்கு எவ்வளவு விளக்கம் கொடுத்தாலும் அது பயன் கொடுக்காது, செவிடன் காதில் ஊதிய சங்கு போலத்தான் இருக்கும் என்று கூறுவார்கள். உண்மைதானே? ஆம் அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் அபக்கூக் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது.
விவிலியத்திலே பெரிய இறைவாக்கினர்கள், சிறிய இறைவாக்கினர்கள் என்று இரு பிரிவுகள் உண்டு. அவர்கள் எழுதிய புத்தகத்தின் அடிப்படையில் அது பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுவார்கள். அபக்கூக் சிறிய இறைவாக்கினர்கள் வரிசையில் வருகின்றவர். இவர் வாழ்ந்த காலம் கிமு 586ஆம் ஆண்டு. அது எருசலேம் பகைவர்கள் கையில் விழுந்த காலம். இந்த வாசகம் கொடுக்கின்ற செய்தி என்னவென்றால், எவ்வளவு துன்பம் வந்தாலும் உன் விசுவாசத்தை இழந்து விடாதே என்பதாகும். இதனை ஏன் அவர் சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டிய சூழ்நிலை என்ன என்று சிந்திக்கின்ற பொழுது இன்றைய வாசகம் முதல் 2 அதிகாரங்களிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே இறைவனுக்கும் இறைவாக்கினருக்கும் இடையே நடக்கின்ற உரையாடலைத்தான் நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 600 ஆண்டுகளில் வாழ்ந்த யூத மக்கள் கடவுளுக்கு எதிராக வாழுகின்றார்கள். அதாவது கடவுளோடு ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கைக்கு எதிரான வாழ்க்கை வாழுகின்றார்கள். இதனால் கோபமடைகின்ற கடவுள் எருசலேமை எதிரிகள் கையில், அதாவது பாபிலோனியர்கள் கையில் ஒப்படைக்கின்றார். பாபிலோனியர்களோ அவர்களை அடிமைப்படுத்தி கேவலமாக இழுத்துச் செல்லுகின்றார்கள். இதனை குறித்துத்தான் இறைவனோடு இறைவாக்கினர் அபக்கூக்கு பேசுகின்றார். இன்று நம்மில் பலர் கடவுளுக்கு எதிராக புலம்பிக் கொண்டிருப்பதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோமே, அதனைத்தான் அன்றைய இறை மக்கள், யூத மக்கள் கடவுளை நோக்கி முறையிட்டார்கள். அதனை கேட்ட இறைவாக்கினர் மக்களின் சார்பாக புலம்புகின்றார், மன்றாடுகின்றார். அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை நாம் கொஞ்சம் காது கொடுத்து கேட்போம். எத்தனை காலத்திற்கு இறைவா நான் உன் துணை வேண்டி கூப்பிடுவேன்? எத்துணை காலத்திற்கு நீர் எனக்கு செவி கொடுக்காமல் இருப்பீர்? எத்தனை காலத்திற்கு வன்முறையை முன்னிட்டு நான் உம்மிடம் அழுது புலம்புவேன்? நீரும் எங்களை மீட்காமல் இருக்கின்றீரே. ஏன் என்னை இந்த கொடுமையெல்லாம் பார்க்கச் செய்கின்றீர்? இந்த கேட்டினை பார்க்கச் செய்கின்றீர்? இதிலிருந்து எங்களுக்கு விடிவு காலம் கிடைக்காதா? மீண்டும் நாங்கள் மகிழ்ச்சியாய் வாழ மாட்டோமா? எங்களை வாழ வைக்க மாட்டீரா என்று நீங்களும் சில சமயங்களில் நாங்களும் கூட இப்படித்தான் கடவுளை நோக்கி புலம்பிக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அந்த புலம்பலைத்தான் அவர் மக்கள் சார்பாக கடவுளிடம் எடுத்து வைக்கின்றார். அதற்கு கடவுள் கூறுகின்ற பதில் என்ன தெரியுமா? காத்திரு, விழித்திரு, உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை இழக்காமல் காத்திரு. இறைவனின் திட்டம் எதுவோ அது நடந்தே தீரும்.
அது காலம் தாழ்த்துவது போல உனக்கு தோன்றலாம், ஆனாலும் நிச்சயம் நடக்கும். ஆனால் நீங்கள் இழந்து போன நம்பிக்கையை மீண்டும் கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வரும்போது நீங்கள் வாழ்வீர்கள். அதனைத்தான் எபிரேயர் ஆசிரியர் கூறுகின்றார். 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே, விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று கூறுவதை நாம் உணர வேண்டும். அதாவது எவ்வளவு துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் போராட்டங்களும் ஒருவருடைய வாழ்க்கையில் வந்தாலும் விசுவாசம் இருந்தால் அதனை அவனால் எளிதாக வென்றுவிட முடியும். அதனை கடந்து வருவான். அவனின் விசுவாசம் அவனை காக்கும் என்பதுதான் அது கொடுக்கின்ற செய்தி. இந்த இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் சிறையில் இருந்து கொண்டு தன் சீடனாகிய தீமோத்தேயுவிற்கு எழுதிய வழிகாட்டும் மடலாக இது அமைகின்றது. அதாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில் துன்பங்களை சந்திக்கின்ற போது மனம் தளர்ந்து போய்விடாமல் அல்லது கடவுளை மறந்து பழைய வாழ்க்கைக்கு போய்விடாமல் அவர்கள் தங்களுடைய விசுவாசத்திலே நிலைத்து நிற்க நீ துணையாக இருக்க வேண்டும் என்று தீமோத்தேயுவின் மூலமாக அறிவுரை கூறுகின்ற அறிவுரை மடல்தான் இது. அன்பிற்குரியவர்களே, தன் வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகிறதையும் தன் பணியை தொடர்ந்து தன் சீடன் தீமோத்தேயு செய்ய வேண்டும் என்பதனையும் அதனையும் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இம்மடல் மூலமாக அவர் கூறுகின்றார். அவரை அபிஷேகம் செய்து உயர்த்திய போது பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள் கொடைகளை பவுலடியார் தீமோத்தேயுவுக்கு நினைவுபடுத்துவதை நாம் இந்த செய்தியிலே பார்க்கலாம். மேலும் அவர் கூறுகின்றார், இறைவன் நமக்கு கோழை உள்ளத்தை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே கொடுத்திருக்கின்றார். அப்படியானால் அதற்கு ஏற்றாற்போல வாழ வேண்டும் என்கிறார் பவுலடியார். கடவுளுக்கு சான்று பகர்வதை குறித்து நீ வெட்கப்பட தேவையில்லை. நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் பங்குகொள். இயேசுவின் மேல் அன்பு கொண்டு நலம் தரும் வார்த்தைகளை உன் வாழ்க்கையில் மேல்வரி சட்டமாக கொள்ள வேண்டும். தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனைகளை காத்துக்கொள் என்ற செய்தியினை கொடுக்கின்றார். மொத்தத்தில் புது கிறிஸ்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில், தங்கள் விசுவாச வாழ்க்கையில் போராட்டம் வருகின்ற பொழுது, தடுமாற்றம் வரும்போது அவர்களை தூக்கி நிறுத்தி அவர்களை கிறிஸ்துவுக்குள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற பொறுப்பினை தன் சீடரிடம் கொடுத்து நினைவுறுத்துவதைத்தான் இம்மடலிலே நாம் பார்க்கின்றோம்.
இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் சீடர்கள் இயேசுவிடம் எங்களின் நம்பிக்கையை அதிகமாக்கும் என்று கேட்கின்றார்கள். இயேசுவோடு இருந்தவர்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்ற ஒரு கேள்வி எழலாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, அவர்களும் மனிதர்கள்தானே. ஏன் அதிகமாக்க வேண்டும், எதற்கு அதிகமாக்க வேண்டும் என்ற கேள்விக்கு இன்றைய வாசகத்தின் முந்திய சில வசனங்களை நாம் வாசித்தால் அதில் உள்ள விடையை நாம் பார்க்கலாம். அதிலே பார்க்கிறோம், பாவச்சோதனை வருவதை தவிர்க்க முடியாது, அதற்கு உடந்தையாய் தூண்டுகோலாய் இருக்கக்கூடாது. அப்படி யாராவது இருந்தால் அவர்கள் கழுத்தில் எந்திர கல்லை கட்டி ஆழ் கடலில் அழுத்தி விடுவது நல்லது என்று கூறுகின்றார். எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், பாவத்தில் விழுந்து விடாதீர்கள். அப்படி யாராவது பாவத்தில் விழுந்தவர்கள் உங்களிடம் திரும்பி வந்து எங்களை மன்னியுங்கள் என்று கேட்டால் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுங்கள். எப்போது உண்மையாக தங்கள் பாவங்களுக்காக மன வருத்தம் அடைந்து மன்னிப்பு கேட்கின்றார்களோ அப்போது அவர்கள் பாவங்களை மன்னித்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதாவது எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியினை முந்தைய பகுதியிலே கொடுக்கின்றார். இவ்வாறு செய்வது இயேசுவோடு இருந்த அவரின் சீடர்களுக்கே கடினமாக இருந்திருக்கும். ஏனென்றால் அவர்களும் மனித நிலையில் இருப்பவர்கள்தானே. எனவேதான் இதனை உணர்ந்து அவர்களை ஏற்றுக்கொள்ள, அவர்களை மன்னிக்க எங்களுக்கு பலம் வேண்டும். இவ்வாறு செய்ய எங்கள் நம்பிக்கையை அதிகரிக்க வேண்டும். எனவேதான் கேட்கின்றார்கள், ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை அதிகமாக்கும் என்று. அதற்கு இயேசு கொடுக்கின்ற பதில்தான் இன்றைய நற்செய்தியாக அமைகின்றது. இயேசு தன் சீடர்களை பார்த்து கூறுகின்றார், உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் போதும், இந்த காட்டு அத்தி மரத்தை பார்த்து பெயர்ந்து போய் கடலில் ஊன்றிக்கொள் என்றால் அது ஊன்றிக்கொள்ளும் என்கிறார் இயேசு. இங்கே நம்பிக்கை என்பது மனிதர்கள் மீது நாம் வைக்கின்ற ஒரு செயல், அல்லது வங்கியில் பணத்தை போட்டுவிட்டு மீண்டும் நமக்கு பத்திரமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற ஒரு செயல். அதுபோல கடவுள் மீதும் நாம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதாகும். இரண்டாவது, இயேசு கற்றுக் கொடுத்த அல்லது திருச்சபை கற்றுக் கொடுத்த கொள்கைகள், படிப்பினைகளை உண்மை என ஏற்று செயல்படுவது. குறிப்பாக நாம் நமது விசுவாச வாழ்க்கையை, நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகின்றோமே, அதனை குறிப்பதாகும். மூன்றாவது, நம்பிக்கை என்பது ஒரு உறவின் அடிப்படையில் அல்லது உடன்படிக்கையின் அடிப்படையில் நடப்பது.
ஒரு மனிதரிடம் நல்ல உறவு, நல்ல நட்பு இருக்குமானால் அவரால் எதுவும் செய்ய முடியும் என்று நம்புகின்றோமே, அதுபோல நாம் இறைவன் மீது நாம் நம்பிக்கை வைப்போம் என்றால் அந்த நம்பிக்கையால் நம்மாலும் எதனையும் செய்ய முடியும் என்றுதான் இயேசு கூறுகின்றார். அதற்கு இயேசு கூறுகின்ற உவமையே இந்த கடுகு விதை அளவு விசுவாசம். அன்பிற்குரியவர்களே, அவர் கேட்பதெல்லாம் பெரிய அளவு விசுவாசம் கூட இல்லை, மாறாக கடுகு அளவு விசுவாசம். கடுகு என்பதே சிறியதுதானே, அந்த அளவு விசுவாசம் உனக்கு இருந்தால் போதும், அதுவே அற்புதங்களை செய்ய வல்லது என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக, இந்த விசுவாசம் செயலில் வந்து முடிய வேண்டும், பேச்சோடு நின்றுவிடக்கூடாது. அதனையே இன்றைய நற்செய்தியின் இரண்டாவது உவமை மூலமாக இயேசு கூறுகின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் மறையுரையின் தொடக்கத்தில் சொன்ன அந்த அருள் சகோதரி குளோரியா, அந்த அருள் தந்தை டாம், இவர்கள் இருவரும் தங்களுடைய நம்பிக்கையை, கடவுள் மீது வைத்த நம்பிக்கையை அந்த துன்பமான நேரத்திலும் வேதனையான நேரத்திலும் நாங்கள் உயிர் தப்பி வருவோமா என்ற ஒரு கேள்வி இருந்தாலும் அந்த நம்பிக்கையை, அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்தது மட்டுமல்லாமல் அதை தங்கள் செயலில் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருந்தார்கள். எனவேதான் அவர்களால் வெளிவர முடிந்தது. அது அவர்களுக்கு நலமுள்ளதாக அமைந்தது. அன்பிற்குரியவர்களே, அதுபோலத்தான் நம்முடைய விசுவாசமும் உறுதியானதாக இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகின்றார். சொல்லோடு நின்றுவிடாத செயலில் வெளிப்படுகின்ற விசுவாசமாக அமைய வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். ஆக அன்பிற்குரியவர்களே, இன்றைய மூன்று வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற படிப்பினைகள் என்ன? நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் கடவுள் என்னோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார் என்று நம்ப வேண்டும். இரண்டாவது, அந்த சகோதரியைப் போல, அந்த அருள் தந்தையைப் போல நமது துன்ப வேளையில் இறைவன் என்னோடு இருக்கின்றார், என்னை கைவிட மாட்டார் என்று நம்பி வாழ வேண்டும். மூன்றாவது, இறைவன் என் துன்பத்திலிருந்து என்னை மீட்பார் என்று உறுதியாய் நம்ப வேண்டும். நான்காவது, துன்பத்தின் மத்தியில் நாம் கடவுளுக்கு சான்று பகர்ந்து நலம் தரும் வார்த்தைகளை கைக்கொண்டு நல்ல போதனைகளை கடைபிடிக்க வேண்டும். ஐந்தாவது, பாவச் சோதனை வந்தாலும் விழுந்து விடாமல் விசுவாசத்தை கட்டி காத்து விழுந்தவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆறாவதாக, அதற்கு அடிப்படையான விசுவாசம் நம்மில் இருக்க வேண்டும். கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட போதும், எதையும் செய்ய முடியும் உங்களால் என்கிறார் ஆண்டவர். ஆக நாம் நம்மையே கேட்க வேண்டிய கேள்வி இதுதான்: என்னிடம் ஆழமான விசுவாசம் இருக்கின்றதா?
அப்படி விசுவாசம் இருந்தால் அது சொல்லளவில் இருக்கின்றதா அல்லது செயலளவில் இருக்கின்றதா என்று சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம் அன்பிற்குரியவர்களே. எனவே இத்தகைய உறுதியுள்ள நம்பிக்கை உள்ளவர்களாய் நாம் தொடர்ந்து வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கை இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையாக மாறும். நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர், நம்பாதவரோ உள்ளத்திலே நம்பிக்கையற்றவராய் இருப்பர் என்ற செய்தியை உள்வாங்கியவர்களாய் அதற்கேற்ற வாழ்க்கை வாழ்வோம். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்காக நான் ஒவ்வொரு திருப்பலியிலும் உங்கள் பெயர்களை சொல்ல முடியாது என்றாலும் அனைவரையும் நினைத்து என் பலியில் ஒப்புக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதனை தொடர்ந்தும் செய்வேன். எனக்காக, என் இறைப்பணிக்காக, என் குருத்துவ பணிக்காக நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்காக ஜெபியுங்கள். என்னுடைய இறைப்பணி, குறிப்பாக இந்த நற்செய்தி பரப்பும் பணி, இந்த Irai Vaarthai Muzhakkam இன்னும் பலரை சென்றடைய, இன்னும் பலருடைய உள்ளங்களை அது தொட நீங்களும் எனக்கு உதவிகரமாக நற்செய்தியின் தூதுவர்களாக மாற அன்போடு அழைக்கின்றேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.